எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு அன்றாட நிகழ்வுகள் பின்னணி குறித்து தொடர்ச்சியாக காணொளிகளை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற தலைப்பு IRAN இன் விஸ்வரூபம். IRAN நாடு இரு தினங்களாக ஈராக், சிரியா மற்றும் PAKISTAN நாடுகளிலுடைய தளங்களின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்ற செய்தி பரபரப்பாக பேசப்படுகிறது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி முதல் ISRAEL மற்றும் ஹமாஸுக்கு இடையில் நடைபெற்று வரும் யுத்தம் வளைகுடா மொத்தத்திற்கும் பரவ தொடங்கியிருக்கிறது என்பதன் ஒரு வெளிப்பாடு தான் இந்த நடவடிக்கையா என்பதை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, 100 நாட்களை கடந்துவிட்ட பின்பும் இந்த ISRAEL ஹமாஸின் யுத்தம் ஒரு தீர்விற்கு வந்த பாடில்லை. இதுவரை 3 முறை ஐக்கிய நாடுகள் சபை இந்த போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று இந்தியா உட்பட தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் ISRAEL அதனுடைய நட்பு நாடான AMERICA மற்றும் பிரிட்டன், நேட்டோ நாடுகளோட உதவியோடு தொடர்ச்சியாக அனைத்து விதமான முயற்சிகளையும் ஒரு பக்கம் தூக்கி போட்டுவிட்டு மனித விரோத அந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகின்றன. அதன் காரணமாக இப்பொழுது 23,000க்கும் மேற்பட்ட நபர்கள் மடிந்திருக்கிறார்கள், குழந்தைகள் உட்பட. லட்சக்கணக்கான மக்கள் வீடு இழந்து இன்றைக்கு தெருக்கோடியில் என்று சொல்ல முடியாது, அவர்கள் இடமில்லாமல் வெயிலிலும் பனியிலும் அவதிப்பட்டு வருகிறார்கள். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்டது போல PALESTINE த்திலே பஞ்சமும் பட்டினியும் இப்பொழுது வரத் தொடங்கி இருக்கிறது, சொல்லனா நோய்களும் உருவாக தொடங்கியிருக்கிறது என்று ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தை நோக்கி அந்த மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை கட்டுப்படுத்த வேண்டிய, இதை தடுத்து நிறுத்த வேண்டிய நாடுகள் வெறுமனே வாயளவில் ISRAEL ஐ எச்சரிக்கை செய்வதோடு நின்று விடுகின்றன. இப்பொழுது இந்த போரை நிறுத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் முதலிலே AMERICA வுக்கு இருக்கிறது. அது நினைத்தால் அதனுடைய ஆயுதங்களை நிறுத்தி அதை கண்டிப்போடு ISRAEL ஐ சொல்லிவிட்டால் அடுத்த தினம் இந்த போர் நின்றுவிடும். அதற்கு அடுத்து யார் நிறுத்த முடியும் என்று சொன்னால் சவுதி அரேபியா நினைத்தால் இந்த போரை விரைவில் ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம்.
சவுதி அரேபியா என்று நாம் இங்கு குறிப்பிட்டு கூறுவது, சுற்றி இருக்கிற குட்டி குட்டி அரபு நாடுகள் எல்லாம் சவுதி அரேபியா முன்னெடுக்கின்ற அந்த ராஜ்ய நடவடிக்கைகளைத்தான் பின்தொடர்ந்து வருகின்றன. அது குவைத் ஆகட்டும், பஹ்ரைன் ஆகட்டும், UAE ஆகட்டும், இவைகள் எல்லாம் சவுதி அரேபியா எடுக்கின்ற முடிவை ஒத்தே அவர்களுடைய நடவடிக்கைகள் அமைந்து வருகிறது ஏறக்குறைய. இந்த நிலையில் சவுதி அரேபியா இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் ஏனென்று சொன்னால் அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவார்களே, நாங்கள் எல்லாம் சன்னி மதத்தை, சன்னி வகுப்பை சார்ந்தவர்கள் என்று எங்கெல்லாம் சொல்வார்களே, அப்படி பாலஸ்தீனத்திலே பாதிக்கப்படுபவர்கள் எல்லாம் சன்னி வகுப்பை சேர்ந்தவர்கள். ஆனால் இதுவரை அவர்களுக்காக ஒரு துரும்பை கூட எடுத்து போடாத இந்த சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் நீலிக்கண்ணீர் நீலிக்கண்ணீர் என்று சொல்ல அதுபோல வடித்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஷியா மக்களுடைய ஆட்சியை கொண்ட IRAN நாடு தன்னுடைய நெருக்கடிகளுக்கு மத்தியில் பாலஸ்தீனத்திற்கு பல்வேறு வகையில் உதவி வருகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பலனற்று போன காரணத்தினால் AMERICA உள்ளிட்ட நாடுகள் எங்கு அடித்தால் அவர்களுக்கு வலிக்குமோ அங்கு அடிக்க தொடங்கியிருக்கிறது. எப்படி அவர்களோடு நேரடி யுத்தம் என்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கின்ற மிக வலுவான அந்த அறிவியல் பூர்வமான ஆயுதங்களை கொண்டு வெகு சீக்கிரமாக ஒரு நாட்டை அழித்து விடுவார்கள். அதே வேளையில் பொருளாதார ரீதியாக அவர்களை முடக்குவதற்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. செங்கடல் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே பயணப்படுகின்ற கப்பல்களை தடுத்து நிறுத்துகின்ற வேலையை ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி போர்க்குழுவினர் செய்து வருகிறார்கள். அதன் காரணமாக இன்றைக்கு பெட்ரோல் மட்டுமல்லாமல் எல்லா விலைவாசிகளும் இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் ஏறி வருகிறது. இதனுடைய தாக்கத்தை, இதனுடைய பாதிப்புகளை எல்லா ஐரோப்பிய நாடுகளும் இப்பொழுது உணரத் தொடங்கிவிட்டார்கள். இனி இந்த தாக்குதல் இப்படியே தொடர்ந்து வந்தால் இனி ஒரு மாத காலத்தில் அவர்கள் எல்லாம் அங்கு விலைவாசிகள் எல்லாம் ஒரு பக்கம் ஏறி அவர்களெல்லாம் மீண்டும் அந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் பஞ்சம் பட்டினியை நோக்கி திரும்பி விடுகின்ற ஒரு அச்சத்தில் இருந்து வருகிறார்கள். இப்பொழுது AMERICA என்ன செய்கிறது? ஏமன் நாட்டின் மீது எந்தவித போர் பிரகடனம் இல்லாமல் தன்னுடைய ஆயுத பலத்தை உபயோகிக்கிறார்கள். அந்த ஹவுதியினுடைய அவர்களை அழிக்கின்றோம் என்ற பெயரில். அதே வேளையில் IRAN நாட்டிற்கு உள்ளே அவர்களுடைய தளபதியை, ஒரு தளபதியினுடைய 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தில் அவர்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்ற அந்த வேளையிலே மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நடைபெற்று 100க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் பலியாகிறார்கள். இதற்கு ISREAL தான் முழுமையாக காரணம் என்று IRAN முதலில் குற்றம் சாட்டியது. உடனடியாக அது IRAN இஸ்ரேலை குற்றம் சாட்டியவுடன் ஒரு பக்கத்திலிருந்து குரல் வந்தது, நாங்கள் தான் இந்த தாக்குதலை நடத்துகின்றோம். யார் என்று சொன்னால் ISIS என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு. இவர்கள் யார்? இவர்கள்தான் இஸ்லாமிய கிலாஃபத்தை உருவாக்குகிறோம் என்று சொல்ல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளை சலவை செய்து வந்தார்கள். உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும், இந்த ஒட்டுமொத்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தின் போது இவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று சொல்ல முடியாத அளவுக்கு இவர்கள் அமைதி காத்து வந்தனர். இப்பொழுது IRAN நாட்டினுள் நுழைந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். எப்பொழுது IRAN நாடு இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் காரணம் என்று சொல்லி அடுத்த உடன் அங்கிருந்து ஒரு எதிர்வினை வருகிறது. இப்பொழுது நாம் எல்லாம் குற்றம் சாட்டி வந்தோம், எல்லோரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், இந்த ISIS என்பது இஸ்ரேலுடைய கள்ள குழந்தை என்று அப்பொழுதெல்லாம் எல்லோரும் மறுத்து வந்தார்கள். இப்பொழுது அது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டு விட்டது. சரி, இப்பொழுது எப்படி ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதிகள் செங்கடலிலே கப்பல்களை தாக்குகிறார்கள் என்று சொல்லி எந்தவித போர் பிரகடனமும் இல்லாமல் AMERICA வால் ஏமனிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்துவதற்கு உரிமை இருக்கிறதோ, அதே போல ஈரானுக்கும் அதன் மீது தாக்குதல் நடத்தியவர்களின் மீது மறு தாக்குதல் நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது இல்லையா, இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது ஈராக்கின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது IRAN, சிரியாவின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதெல்லாம் அவர்கள் சொன்னது அங்கிருந்து தீவிரவாத இயக்கங்களை செயல்பட்டு கொண்டிருந்த, ஏன் ஈராக்கில் இருந்த, சிரியாவில் இருந்த இஸ்ரேலுடைய அந்த மொசாத் அமைப்பினுடைய தலைமை தளத்தை தகர்த்து விட்டதாக கூட தகவல்கள் வருகிறது. இதுவரை அதை இஸ்ரேல் ஆம் என்றும் சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. எப்படி சொல்வார்கள்? திருடனுக்கு தேள் கொட்டியது போல. இன்னொரு நாட்டிலே போய் அவர்களுடைய உளவுத்துறையினை செயல்படுவதை வெளி உலகத்துக்கு எப்படி அவர்கள் சொல்வார்கள்? இந்த நிலையில்தான் IRAN அதிரடியாக PAKISTAN உக்குள் இருக்கக்கூடிய ஒரு போராட்ட ஒரு தீவிரவாத குழுவின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. உடனடியாக PAKISTAN உம் அதற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. சரி, இந்த சூழலில் இதன் மூலமாக IRAN உணர்த்த விரும்புவது என்ன? யாருக்கெல்லாம் அவர்கள் செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள்? இதன் மூலம் நாம் என்ன செய்தியை நாம் உள்வாங்க போகிறோம் என்பதில் தான் விஷயம் இருக்கிறது. இப்பொழுது 1200 கிலோமீட்டர் தாண்டி உள்ள இலக்குகளை துல்லியமாக ஈரானால் தாக்க முடியும் என்று சொன்னால், அந்த ஈரானால் அவர்கள் நினைத்தால் இஸ்ரேலையும் தாக்க முடியும் என்பதை இஸ்ரேலுக்கு உணர்த்துவதாகவும் இந்த தாக்குதலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல PAKISTAN இற்கு பல முறை அந்த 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 தீவிரவாத அமைப்பின் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று IRAN வலியுறுத்தி இருக்கிறது. வழக்கம் போல எப்படி இந்தியா எப்பொழுதெல்லாம் சொல்லும் பொழுதெல்லாம் இங்கு யாருமே இல்லை இல்லை என்று சொல்லிவிடுவார்கள்.
இப்பொழுது அந்த நாட்டிலுடைய பல்வேறு இந்தியாவால் தேடப்பட்ட பலர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் யார் செய்தார் என்று நமக்கு தெரியாது. இதுவரை செய்தி வந்ததெல்லாம் அன்னோன் மேன், அடையாளம் தெரியாத நபர் என்றுதான் செய்திகள் வருகிறது. அது ஒருவேளை அவர்களுக்குள் செய்யப்பட்டதா, இல்லை அவர்களின் மீது தனிப்பட்ட பகையை நடத்ததா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்தியாவால் தேடப்படும் பல்வேறு குற்றவாளிகள் அங்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள், விஷம் வைத்து கொல்லப்பட முயற்சிக்கிறார்கள். இந்த நிலையில பாகிஸ்தானை எல்லா வழியிலும் AMERICA பாதுகாத்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது அமைந்திருக்கின்ற பூகோள ரீதியிலான அமைவிடும் அப்படி. பாகிஸ்தானை வைத்து ஆப்கானிஸ்தானுக்கு குடைச்சல் கொடுக்கலாம், IRAN உக்கு கொடுக்கலாம், சீனாவிலிருந்து செல்லக்கூடிய அந்த பட்டுப்பாதை என்று சொல்லக்கூடிய அந்த பாதையை எப்பொழுது வேண்டுமானால் நிறுத்தலாம். இந்தியா தன்னுடைய ஜனநாயகத்தை முன்னெடுத்து செல்லுகின்ற வேளையிலே ஒரு சுயமாக முடிவெடுக்க தொடங்கியிருக்கிற இந்த சூழலில் இந்தியாவுக்கும் குடைச்சலை கொடுப்பதற்கு பாகிஸ்தானை பயன்படுத்தலாம். ஆகவே கண்டிப்பாக இந்த விஷயத்தில் AMERICA IRAN உக்கு எதிராக பாகிஸ்தானை கொம்பு சொய் விடத்தான் செய்யும். அது நடக்கத்தான் போகிறது. இப்பொழுது PAKISTAN இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது? ஏனென்று சொன்னால் அவர்கள் நாட்டிலே ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு இன்றைக்கு ஒரு இடைக்கால பிரதமரின் தலைமையில் ஒரு ஆட்சி நடைபெறுகிறது. அதுவும் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு IRAN போன்ற ஒரு வலுவான நாட்டின் மீது போர் தொடுக்கின்ற வகையில் பாகிஸ்தானுக்கு வலு இருக்கிறதா, அதனுடைய தலைமையிடது அந்த கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய வகை என்று அந்த மனோதிடம் இருக்கிறதா என்றெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இப்பொழுது நாம் ஏற்கனவே இந்த காணொலியில் குறிப்பிட்டது போல இந்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு யாரால் முடியும் என்று ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். AMERICA வால் நினைத்தால் முடியும், அவர்கள் செய்ய போவதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய கள்ள குழந்தை இஸ்ரேல். அப்படி இருக்கின்ற சூழலிலே இதை சவுதி அரேபியா நினைத்தால் தடுக்க முடியும். சவுதி அரேபியாவுக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறதா என்று நமக்கெல்லாம் கேட்கலாம். உண்மையில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த சோவியத் யூனியன் என்று சொல்லப்படுகிற USSR என்று சொல்வார்கள். அந்த USSRஐ முற்றிலுமாக நிர்மூலமாக்குவதற்காக சவுதி அரேபியாவைத்தான் பகடைக்காயாக AMERICA பயன்படுத்தி இருக்கிறது. அதன் மூலமாக அந்த USSR என்ற அன்றைய தினம் வல்லரசாக இருந்த சோவியத் யூனியனையே நிர்மூலமாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், சவுதி அரேபியா நினைத்தால் இந்த போரை உடனடியாக முடிவு கொண்டு வர முடியும். எப்படி என்று சொன்னால், AMERICA வுக்கு தேவையான எல்லா ஆயுதங்களும் இஸ்ரேலுக்கு தேவையான அந்த பெட்ரோல் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வழியில் சவுதி அரேபியாவிலிருந்து தான் செல்கிறது. பெட்ரோல் இஸ்ரேலுக்கு ஆர்மீனியா இருந்து செல்கிறது. இதை துருக்கி நாடு நினைத்தால் உடனடியாக தடுத்து விடலாம். எப்படி? அந்த ஆர்மீனியாவில் இருந்து இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய அந்த பெட்ரோல் கொண்டு செல்லக்கூடிய பைப் குழாய் இருக்கிறது, அந்த குழாயை பாதுகாக்கின்ற பொறுப்பு துருக்கி நாட்டிற்கு தான் இருக்கிறது. அவர்கள் நினைத்தால் இது எங்களுடைய மக்களை கொல்வதற்காக இந்த எண்ணெயை பயன்படுத்துகிறீர்கள், ஆகவே இனிமேல் நாங்கள் இதற்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்று துருக்கி சொன்னால் உடனடியாக அங்கிருந்து அவர்களுக்கு எண்ணெய் கிடைக்காது. அப்பொழுது எண்ணெய் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு சவாலாகிவிடும் இஸ்ரேலுக்கு, அதே மிகப்பெரிய குடைச்சலாகிவிடும். அப்படி துருக்கி நினைத்தால் செய்யலாம். சவுதி அரேபியாவும் பஹ்ரைன், இந்த AMERICA வின் மிகப்பெரிய இராணுவ தலைமை பஹ்ரைனில் தான் இருக்கிறது. இந்த எங்களுடைய மக்களுடைய உயிர்களை பழிவாங்குவதற்கு உள்ள விமான தளங்களை இங்கிருந்து பயன்படுத்தக்கூடாது என்று சவுதி அரேபியா உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகள் முடிவு செய்தால், அதை தடுத்தால் எப்பொழுதும் அந்த போர் முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் மாறாக என்ன செய்கிறது சவுதி அரேபியா? இஸ்ரேல் ஹமாஸ் இந்த யுத்தத்திற்கு பின்பாக இஸ்ரேலுடனான நாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம் அவர்களுடையான நல்லுறவு மீண்டும் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் இஸ்ரேலுக்கு சொல்ல வருவது என்னதான், விரைவாக முடிந்த அளவுக்கு விரைவாக அந்த எங்கள் Palestine மக்களை எல்லாம் காலி செய்து விடுங்கள், அதற்கு பின்பு நாம் நல்லுறவை தொடரலாம் என்று சொல்ல வருகிறார்களா என்பதையும் நான் கேட்க வேண்டும். இப்பொழுது இதே நேரத்தில் சவுதி அரேபியாவிற்கான நாம் இன்னொரு கேள்வியை முன்வைக்கின்றோம். உலகம் முழுவதற்கும் ஷியா மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கருத்தியலை கொண்டு சேர்க்கின்ற வேலையை சவுதியில் இருந்து பணம் பெறக்கூடிய மௌலவிகள் உலகம் ஃபுல்லும் செய்து வருகிறார்கள். அதே போல IRAN உக்கு எதிராக, அந்த ஷியா நாடான IRAN உக்கு எதிரான எங்கெல்லாம் போர்க்குழுக்கள் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மறைமுகமாக சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் நிதி உதவி செய்கிறது. உங்களுடைய அப்படி என்று சொன்னால் இஸ்லாத்தை நாங்கள் தூய வழியில் போதிக்கின்றோம் என்று சொல்கின்ற சவுதி அரேபியாவிற்கு இஸ்லாமிய மக்கள் பாதிக்கப்படும் போது துயர் அதற்கு தோள் கொடுக்காமல் யார் அதற்கு அவர்களை கொடுமையான முறையில் அவர்களை துன்புறுத்துகிறார்களோ அவர்களுக்கு துணை நிற்பதுதான் மார்க்கம் உங்களுக்கு சொல்லித் தந்ததா? இதை தான் நீங்கள் இந்த மார்க்கத்தை தான் உலகம் முழுவதும் பரப்ப விரும்புகிறீர்களா? நீங்கள் மார்க்கத்தை எந்த அளவு பின்பற்றுகிறீர்கள் என்பதை காணொலிகள் வாயிலாக எல்லா மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சவுதி அரேபிய அரசாங்கத்திற்கு இத்தனை இஸ்லாமிய விரோத செயல்களை செய்து கொண்டு அவர்களுடைய மக்களாக இருக்கக்கூடிய அந்த சன்னி மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுடைய துயர் துடைக்காமல் அவர்களுடைய மீது அநீதியை கட்டவிழ்த்து விடுகின்ற நாடுகளுக்கு துணை போகின்ற சவுதி அரேபியா அவர்களை திருத்துகின்ற பொறுப்பு இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் யாரும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அங்கே அப்படி சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே அவர்கள் அரசாங்கத்தால் கொலை செய்யப்படுவார்கள் அல்லது சிறையில் அடைக்கப்படுவார்கள். இப்படி சிறை சென்ற மௌலவிகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர் அங்கு இப்படி ஒரு முதுகெலும்பு இல்லாத எதிரிகளோடு கொஞ்சி குலாவுகின்ற ஒரு சவுதி உள்ளிட்ட நாடுகளை இஸ்லாமிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் உள்ளிட்ட அந்த நேட்டோ ஏகாதிபத்தியங்களுக்கு எதிராக முதுகெலும்போடு நிற்கின்ற IRAN போன்ற நாடுகளுடைய நடவடிக்கைகளையும் இஸ்லாமிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொள்கையால் அவர்கள் மாறுபட்டவர்களாக இருந்தால் கூட இஸ்லாத்திற்கு ஒரு பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது அவர்கள் இப்பொழுது களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா என்பதை இறைவன் தான் அறிவான். ஆனால் வெளிப்படையாக நமக்கு தெரிகின்ற விஷயங்களிலே பார்க்கும் பொழுது IRAN இந்த விஷயத்திலே நேர்மையோடும் நெஞ்சுறுதியோடும் நிமிர்ந்து நிற்கிறது. ஆகவே இஸ்லாமிய மக்கள் இதை தொடர்ந்து பார்வையிட்டு வர வேண்டும். நாம் தொடர்ச்சியாக இனி வருங்காலங்களிலே இஸ்லாமிய நாடுகள் அவர்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய நாட்டின் நலனுக்காக இஸ்லாத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு, இஸ்லாத்தை புறந்தள்ளிவிட்டு அதே வேளையில் மற்ற நாட்டு மக்களை இஸ்லாத்தின் போர்வையில் எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய சேனலில் தோலுரித்து காட்ட இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இது போன்ற காணொளிகளை நாம் நம்முடைய வெளியிட இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவை இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு, இது போன்ற காணொளிகளுக்கு நீங்கள் வழங்கி இந்த காணொளிகள் அதிகம் அதிகம் மக்களை சென்றடைந்து அவர்கள் விழிப்புணர்வு அடைய நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த சேனலுக்கு அதிகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலில் காட்டப்படுகின்ற காணொளிகளை எல்லாம் அதிகமான மக்களுக்கு நீங்கள் பரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.